வணக்கம். இந்த வீடியோவில் வீரமாமுனிவரை பற்றி பார்க்கலாம். 1680 இத்தாலியில் பிறந்த வீரமாமுனிவரோட இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டில் ஜோசப் பெஸ்கி. இவர் தன்னுடைய 30வது வயசுல தான் தமிழகத்துக்கு வராரு. 1680 பிறந்தவர் தன்னுடைய 30வது வயசு அப்படின்னா 1710 வராரு. 1710லேருந்து 1747 இடைப்பட்ட ஒரு 37 ஆண்டுகள் தமிழகத்தில் சமய திருப்பணி ஆற்றாரு. 1747 அம்பலக்காடு அப்படிங்கிற பகுதியில் இறந்துடுறாரு. இவரை நம்ம வந்து எப்படி அழைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் உரைநடையின் தந்தை அப்படின்னு சொல்லி அவர் அழைப்போம். இது வந்து நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சரி, ஓகே. இவரோட இயற்பெயர் அப்படிங்கிறது கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. ஆனால் இவரை வந்து நம்ம வீரமாமுனிவர்னு சொல்கிறோம். இது எப்படி வந்துச்சு அப்படின்னா மதுரை தமிழ்ச்சங்கம் இவருக்கு தைரியநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்ட பெயரை வந்து கொடுக்குறாங்க. அந்த பெயரை தூயப்படுத்தி தான் தமிழ் தூய்மைப்படுத்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னா வீரமாமுனிவர்னு மாற்றிக்கிறாரு. இவரை பற்றி ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் மன்னர்கிட்ட பேசுறதுக்காக வெறும் 2 மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கிட்டு போயிட்டு அவர்கிட்ட பேசுகிறாரு. இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எளிமையும் இந்த துறவரத்தையும் பார்த்து வியந்த சந்தா சாஹிப் மன்னர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாரு. அதுக்கு பேர் தான் இஸ்மத் சன்னியாசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டம். அந்த பேர் வந்து பாரசீக சொல்லு. அதோட தமிழ் மீனிங் தான் தூய துறவி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணுறது என்ன அப்படின்னா உருது மொழியும் வருது, பாரசீக மொழியும் வருது. அப்போ இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிறதுக்கு தூய துறவி அப்படிங்கிறது எந்த மொழி சொல்லேருந்து எடுக்கப்படுது அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போ பாரசீகம், அப்போ அந்த துறவியை பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சிங்க. பாருனா பாரசீகம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுதான் சொல்கிறேன். அதே மாதிரி தேம்பாவணி அப்படிங்கிற காப்பியத்தை இயற்றது அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து வீரமாமுனிவர்னு சொல்லுவோம். இது 3 காண்டம் 36 படலம் 3615 பாடலை உடையது அப்படின்னு நமக்கு தெரியும். ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்பொழுது அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்தா சாஹிப் மன்னர் வந்து இவருடைய எளிமை, இவரோட துறவரத்தை கண்டு சிறப்பு பெயர் மட்டும் கொடுக்கல, ஒரு 12,000, அது வருஷத்துக்கு 12,000 வரக்கூடிய இன்கம் வரக்கூடிய ஒரு ஊரையுமே அவருக்கு பரிசாக கொடுத்துருப்பாரு. அது மட்டும் இல்லை, அந்த இஸ்ம சன்னியாசின்னு சொல்லக்கூடிய அந்த துறவியை, அதாவது நம்ம வீரமா முனிவரை அமைச்சர், அதாவது திவானாவே வந்து பார்த்தீங்கன்னா பணியமர்த்திருப்பார் சந்தா சாஹிப் மன்னர். இது ரொம்ப முக்கியமானது. இதை தாண்டி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு சிலபஸில் வந்து அகர முதலி அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது அகராதி, அது அகரம் ப்ளஸ் ஆதி தான் அகராதி. இப்போ வழக்கில் அகர முதலி அப்படின்னு சொல்கிறோம். தமிழில் முதல் அகராதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுரகராதி. அது யாருடையது அப்படின்னா நம்ம வீரமாமுனிவரோடது. அவர் 1732 சதுரகராதியை தொகுத்திருப்பார். அதே மாதிரி தேம்பாவணி பார்த்தோம்ல, அந்த தேம்பாவணியை 1726 என்ன பண்ணியிருப்பாருன்னா இயற்றிருப்பார். அதுக்கப்புறம் 29 அதுக்கு உரை எழுதியிருப்பார். ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து வீரமாமுனிவரை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.